பஸ்ஸு டிராவல்ல போறோம். வாங்க வாங்க. அப்பாடா வாங்க. அப்பாடா கடைக்கு நிப்பாட்டிட்டாரு. ஓ ஏ தேச வா, போய் சாப்பிட்டு வருவோம்.
ஏன் மறுபடியும் வாங்கி அவன்
ஆமா,
என்ன பஸ்ல ஏறி உக்காந்ததுல இருந்து ஒரே
உக்காந்ததுல இருந்து வாந்தி வா.
என்னமோ நைட்டு சாப்பிட்டு ஏய் நெல்லுவானே
இருங்க, வச்சுட்டு வா. வா வா போ
வச்சதே இல்லை இந்த குட்டி கொஞ்சம் கூட.
வா, எந்திரி வா. பழனிமலை ஆண்டவரே வா வா. அப்படியே வா.
இல்ல பாத்து
பாத்ரூம் எங்கிட்டு? பாத்ரூமுக்கு எங்கெல்லாம் போறீங்க? ஏ இங்கிட்ட எங்கிட்ட போறீங்க? வா, இங்கே பாத்ரூம் இங்கே இருக்கும், டீ கடையில. அப்பா டீ. ஏ இதுதானே நம்ம கடை, தேனி குமிழி. ம் தேனி குமிழி. பஸ்ஸை மாத்தி ஏறிடாம. எங்கேயா போகுது அதுக?
இங்கே இருக்குமா பாத்ரூம்?
எங்க இங்கிட்டு போகுதுகளே, அதுக்கு எங்கிட்டு போகுதுங்க? சிவா நம்மளுக்கு வாடா. செல்ல குட்டி, உனக்கு என்ன வேணும்? எதையாவது சாப்பிடு. சாப்பிட்டேன்னா தான் வாந்தி வராது. ஒரே வாந்தி தான் பஸ்ஸில் ஏறினதுலேருந்து. ஆ யூரின் வருதா? இந்தா இங்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நான் அத்தை இப்படி போயிட்டு வரேன். இங்கே நில்லு, இப்படி எடு, இங்கே நில்லு, இங்கே உட்காந்துக்க.
நீ எடு.
இருங்க, நான் உட்காந்து எடு. நான் அத்தை இதுக்கு போயிட்டு வரேன்.
இங்க இருக்கா? டேய் போயிட்டாங்களே, நான் போய் கூட்டிட்டு வருவா? போய் கூட்டிட்டு வரேன்டா. அங்க போயிருப்பா நேரம் தேடி. என்ன
வா, உனக்கு என்ன வேணும்? வா இங்க வாங்க செல்லக்குட்டி, என்ன வேணும்? என்னப்பா வேணும்? வாங்கிக்க. என்னடா வேணும்? வாங்கு, வா வாங்கு. என்ன வேணும்? என்ன வேணும்? ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ், பொட்டேட்டோ சிப்ஸ் வாங்குவா.
அண்ணே, ஒரு வடை எடுத்து காசு கொடுத்துட்டார்ல.
வடை சாப்பிட்றியா? டீ டீ இது வடை சாப்பிட்றியாடா? என்னடா வேணும்? வாங்குடா. ஆ டீயா? சரி வா. இங்க டீக்கு அண்ணன் டோக்கன் வாங்கணுமா? வேண்டாம்ல. ரெண்டு டீ டோக்கன் வாங்கிட்டு வரவா? ஏ இருடா வரேன். இங்கே உட்காருப்பா, சேர்ல உட்காரு, வரேன். நடந்துக்கிட்டே தெரியாது. வேற எதுவும் வேணுமா? தேச தேச வேற எதுவும் வேணுமா? பிஸ்கட்டு இந்தாங்க. ரெண்டு டீ, ரெண்டு டீ.
இது பத்து ரூபானே. இதுல கூட ஒன்று வச்சுருங்களேன். இதை எடுத்துட்டு ஒன்று எடுத்துட்டு அதை பார்ப்பேன் டேஸ்ட்டு.
டோக்கன் வாங்கணுமாம்மா?
ஆமாக்கா, டோக்கன் வாங்கணுக்கா. ரெண்டு இந்தா அங்கே இந்தா நான் பஸ் வேற அவர் கிளம்பிட போறாரு.
எங்க வாங்கணும்?
ஒடியாங்க வேமா. ஆ ஆ ரொம்ப நேரமா இது. ஏ செல்வி, செல்வி பைத்தியக்காரி. இந்தப்பா தேச, இதுல உட்காரு. இங்கடா, இதுல உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இதுல உட்காரு, இங்க வா, அதுல உட்காரு, அதுல உட்காரு. கீழே ஊத்திரா. ஏய் அங்க இருக்கு இது, இந்த அங்க இருக்கு. ஆ நீ எங்கெல்லாம் இப்படி எல்லாம் போய் சுத்திட்டு வந்தீங்க? எப்ப போறது? வேமா வா.
யாரு?
ஏமா அங்கே போனிய?
டோக்கன் வாங்கணுமா?
ஆமா, டீக்கெல்லாம் டோக்கன் வாங்கணும். எங்க ராக்கம்மாள் செவன் சர்வீஸு?
பாத்ரூம் வசதி இல்லாத
யார்ல சொன்னது? இந்த ஆருக்கு பாத்ரூம் சூப்பரா இருக்கு, தண்ணி கிண்ணியெல்லாம்.
எங்க எங்க இருக்கா?
இந்த ஆருக்கு பாரு. இந்த.